Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்க கூட பேசுகிறாருல்ல. இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குது, ஆறுதல் படுத்துது, தைரியப்படுத்துது, விசுவாசத்தை அதிகமாக்குது இல்லையா? அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தையால் மாத்திரம்தான் ஒரு மனுஷனுக்குள்ளே கிரியை செய்ய முடியும். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பிசாசின் மூலமாய் போராட்டங்கள், பிரச்சனைகள், இழப்புகள், கண்ணீர், வேதனைகளை பார்க்கிறோம். பல குடும்பங்கள் ஒவ்வொரு நாளும் சத்துருடைய போராட்டத்திலே சிக்கி தவிக்கிறதை பார்க்கிறோம். கண்ணீரோடு வந்து இந்த போராட்டத்துக்கு முடிவே இல்லையா, எங்களுக்கு விடுதலையே இல்லையா, எப்போ எங்கள் வாழ்க்கை மாறும்னு கதறுகிற லட்சக்கணக்கான குடும்பங்கள் நம் தேசத்துல உண்டு. ஆனால் இங்க பிசாசு நம்மளை விட்டு ஓடி போவதற்கு ஆண்டவர் ஒரு எளிமையான வழியை சொல்லி கொடுக்கிறார். பிசாசு ஓடி போகணும்னு நினைக்கிறோம், நல்ல விஷயம்தான். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும்னு நினைக்கிறோம், நல்ல விஷயம்தான். ஆனா இது ரெண்டும் நடக்கணும்னா ஒரு காரியத்தை செய்யணும். என்ன செய்யணும்? தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருங்கள். ஆண்டவருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து இருங்கள். இன்னைக்கு அநேக குடும்பங்களில் பிசாசின் போராட்டங்கள் பெருகி இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல், அதற்கு செவி கொடுக்காமல், அதை மீறி நடக்கும் பொழுது சத்துரு ஈஸியா வீட்டுக்குள்ள நுழைஞ்சி நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சிருவான். ஆண்டவர் நம்ம கையில ஆவியின் பட்டயத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து வேத வசனங்களின்படி வாழ ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மால பிசாசை எதிர்த்து நிற்க முடியும். அவனால நம்மளை எதிர்த்து நிற்க முடியாம தோற்று ஓடிப்போவான். இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில கீழ்ப்படிதல் இல்லை. அநேகர் வாழ்க்கையில தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவதில்லை, வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிவதில்லை. நாம் கீழ்ப்படியாமல் போகும்பொழுது சத்துருவிடத்துல தோற்று போகிறோம். ஆனால் தேவன் நம்ம கிட்ட விரும்புறது ஒரே காரியம் என்ன தெரியுமா? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். நீங்க தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனுடைய சத்தத்துக்கும் நீங்க கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது பிசாசை நீங்க எதிர்த்து நிற்க முடியும், அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்க போறீங்க.
ஆண்டவரே, ஒருவேளை இது வரைக்கும் உங்க வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியாம, உங்க வசனத்துக்கு கீழ்ப்படியாம என்னுடைய சுயத்துல ஓடிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இப்ப சத்ருவை எதிர்க்கிற கிருபையும் பலத்தையும் எனக்கு தாங்கன்னு நீங்க ஜெபிச்சீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு தரப்போறார். ஜெபிக்கலாமா? உங்க இருதயத்துல கைகளை வைங்க. இப்ப நம்ம சேர்ந்து ஜெபிக்க போறோம். இன்றைக்கு உங்கள் குடும்பத்திலே ஆளுகை செய்கிற பிசாசு விலகி ஓடி ஒரு சமாதானமும் மகிழ்ச்சியும் குடும்பத்துக்குள்ள வரப்போகுது. ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிற செவிசாய்க்கிற கிருபையை தாங்க. இதுவரைக்கும் ஒருவேளை உங்களுடைய சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படியாமல் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில நாங்கள் நடந்திருப்போமானால் ஒரு விசை மனம் இறங்கி எங்களை மன்னித்து தகப்பனே கிருபையாய் நடத்தும், கிருபையாய் நடத்தும். சத்துருவை எதிர்த்து நிற்க அவன் எங்களை விட்டு ஓடி போகிற காரியம் என் குடும்பத்துல நடப்பதாக. நீர் அப்படி செய்ததுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.